ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடியோ எடுத்தது. ஸோ வெள்ளிக்கிழமை எங்கள் ப்ரூனை நாட்டில் ஸ்கூல் லீவ் பார்த்தீங்களா? ஸோ அதனால் நாங்கள் காலையிலேயே மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை எப்போவுமே மார்க்கெட் வந்து போவோம். ஸோ காலையிலே கிளம்புனனால அன்றைக்கி எதுவுமே சமைக்கிறதுக்கு டைம் இல்லை. நல்லா தூங்கியாச்சு. எந்திரிச்சதே லேட்டு, 8:30க்கு தான் எந்திரிச்சோம். ஆமாம், 8:30க்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கு மேலே சமைச்சு சாப்பிட்டுட்டு மார்க்கெட் போகிறதுக்குள்ளேயும் மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து ஒரு 11:30 வரைக்கும் தான் ப்ரூனை நாட்டில் கடைகள், மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே ஓப்பனில் இருக்கும். அந்த 11:30லேருந்து அடைக்க ஆரம்பித்தாங்கன்னா மதியம் 2 மணிக்கு தான் திரும்ப ஓப்பன் பண்ணுவாங்க. பெட்ரோல் பல்க் முதற்கொண்டு எதுவுமே இருக்காது. ஏன்னா இந்த நாடு முஸ்லீம் நாடு பார்த்திங்களா, அதனால் ப்ரேயர் பண்ண போயிடுவாங்க எல்லாருமே. ஸோ அதுக்காக வாரம் வாரம் இது இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரமாக மார்க்கெட் போய் காய்கறி எல்லாம் வாங்கிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்துடணும். நாங்கள் 8:30க்கு எந்திரிச்சு ஆடி அசைஞ்சு வரதுக்குள்ளேயும் மார்க்கெட்டு ஒரு 9:30 10 மணி பக்கம் ஆயிடுச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய முடியாதனால அதுக்கு முதல் நாள் நான் வந்து அந்த பிஸ்கட் பண்ணி வச்சுருந்தேன். வீட்டிலே பிஸ்கட் பண்ணியிருந்தேன். அதை தான் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் அப்படியே வரும்போது சாப்பிட்டுட்டே வந்திருந்தோம். ஸோ பசி ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆச்சு. அப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு காய்கறிகள்லாம் வாங்க உள்ளே போயாச்சு. ஸோ மார்க்கெட்டுக்கு வந்தாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நான் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து 2-3 வாரம் பக்கம் ஆயிடுச்சு. காலையில் ஹஸ்பண்ட் 7 மணிக்கெலாம் எந்திரிச்சு போவாங்க. அந்த டைம்லலாம் நம்மளால் எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா இப்போலாம் நல்லா தூங்கிடுறேன், எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ டைம் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லாஸ்ட் வீக் போனது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு இந்த ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள்லாம் பார்க்குறது வாங்குறது எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே பாருங்களேன், மரவள்ளி கிழங்கு செடி இருக்குல்ல, அந்த குச்சி வச்சு விற்கிறாங்க பாருங்கள். அதை வாங்கிட்டு போய் நட்டு வைக்கலாம் போல், கிழங்கு முளைக்கும்ல. ஸோ அதை வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம ஊரில் தான் அந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்கோம். எங்கள் ஊர் சைடு நான் பார்த்ததில்ல. நான் கோயம்புத்தூர் சைடு காலேஜில் படித்தனால அந்த சைடு நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த சைடெல்லாம் அந்த ஈரோடு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் போயிருக்கேன், ஈரோடு சேலம் அந்த சைடெலாம். ஸோ அந்த சைடு இந்த மரவள்ளி கிழங்கு குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, நிறைய தோப்பு இருக்கும். அப்போ அங்கெல்லாம் இந்த மாதிரி குச்சி நடுறது இந்த மாதிரியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகும்போது பார்த்துருக்கேன். ஸோ அந்த நினைவுகள் தான் வந்தது, இங்கேயும் ப்ரூனையிலையும் வச்சு விற்கிறாங்களே அப்படி சொல்லிட்டு. அப்புறம் ஒரு கடையாக பார்த்துட்டு வந்தோம் என்ன வாங்கலான்னு. சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சு, அது ஒன்று வாங்கினோம். அது கூறுக்கு மாதிரி கட்டி வைப்பாங்க காய்கறிகள்லாம் இங்கே $1 $2ன்னு சொல்லிட்டு. அது சக்கரவள்ளி கிழங்கு $2ன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இங்கே ப்ரூனையில் சக்கரவள்ளி கிழங்குல நிறைய வெரைட்டியில் கிடைக்கும். பர்பிள் கலரில் இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும், அப்புறம் ஒயிட் கலரில் இருக்கும், அப்புறம் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கும். அந்த பர்பிளில் இருக்கிறத நான் வந்து வாங்கினேன். நம்ம ஊரில் அந்த கிழங்கை வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். வீடியோலலாம் நான் காமிச்சிருப்பேன். சில பேர் இலங்கையிலேருந்து கமெண்ட் பண்ணுவீங்க, இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு இல்லை, இது ராஜவள்ளி கிழங்கு அப்படி சொல்லிட்டு.
நமக்கு இது தெரிஞ்சதெல்லாம் சக்கரவள்ளி கிழங்கு தான், மற்ற கிழங்குகள் பேரெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ போன வாரம் மார்க்கெட்டில் நல்ல அந்த ஸ்வீட் ஆப்பிளாக அந்த ஆப்பிள் பேர் என்ன, வாட்டர் ஆப்பிள், மாற்றி சொல்லிட்டேன் ஸ்வீட் ஆப்பிள்னு சொல்லிட்டு. வாட்டர் ஆப்பிள் அது நல்லா கிடச்சிது, சீசன் ஆட்டிருக்கு. இங்கே 2 வெரைட்டியில் கிடைக்கும், நல்லா பச்சையாகவும் கிடைக்கும், அதே மாதிரி நல்லா சிவப்பாகவும் கிடைக்கும். அது பச்சையாக இருக்கிறது காயின்னு நினைக்கக்கூடாது, அது வந்து அதோட கலரே அப்படி தான், அது பழுக்காது, அது சாப்பிட்டோம்னா இனிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சிவப்பு வெரைட்டியுமே வாங்கலாம். ஸோ நாங்கள் அதில் ரெண்டுமே வந்து வாங்கியிருந்தோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அங்கே கிடைக்கிறது, நல்லா நார் சத்து அதிகம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வாட்டர் கண்டென்ட்டும் இருக்கும். அது சாப்பிடும்போது நல்ல எனர்ஜி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது பார்த்தாலே நான் வாங்கிடுவேன். அப்புறம் மரவள்ளி கிழங்கு வாங்கினோம். ஹஸ்பண்ட் வந்து ஃபூஃபு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கினார். அந்த ஃபூஃபு ரெசிபி பார்த்திங்கன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணிவிட்டு, அக்கா இது என்ன நல்லாவாக்கா இருக்குது, எப்படிக்கா நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா அந்த ஃபூஃபு ரெசிபி நிறைய வியூஸ் போயிருந்துச்சு, 3 மில்லியனுக்கு மேலே போனனால. ஆனால் அது என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிடுவாங்க. கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு இதெல்லாம் வச்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அவர் சாப்பிட்றனால கூடவே நானும் சாப்பிடுவேன். டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக இருக்காது, ஒரு களி சாப்பிட மாதிரி தான் இருக்கும். ஒரு பச்சரிசி மாவை வந்து களி மாதிரி கிண்டினா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம குழம்பு சைடிஷ் நல்லா வச்சோன்னு வைங்களேன், கறி குழம்பெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக வச்சோன்னா அதில் ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஏதோ எங்களுக்கு வந்து அது பிடிக்கும், ஆனால் நிறைய பேருக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கல. இது வந்து என்ன மண் மாதிரி இருக்குது, பசை மாதிரி இருக்குது அப்படின்னு தான் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு பார்த்தீங்களா. அப்புறம் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு இந்த சைடு வந்தோமா, ஒரு பழக்கடையில் இது ட்ராகன் ஃப்ரூட் விற்றுட்டு இருந்தாங்க. ஆதவுக்கு இந்த ட்ராகன் ஃப்ரூட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்தோன்னே அப்பா வாங்கி தாங்கப்பா வாங்கி தாங்கப்பான்ட்டான். சரி 1 கிலோ அந்த பழம் வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு பழம் தான் எடுத்தோம். அந்த ஒரு பழமே பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. அவ்வளோ பெரிய பழமாக இருந்துச்சு. விலையுமே அதிகம். 1 கிலோ ட்ராகன் ஃப்ரூட்டே பார்த்தீங்கன்னா $5 பக்கம் வரும். அப்புறம் நாங்கள் அந்த ஒரு 1.5 கிலோவில் இருக்கிற ஒரு பழம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டு இருந்தோம். அப்புறமா இளநீ பார்த்தோம். ஃப்ரெஷ்ஷாக ஒரு கடையில் இளநீ இருந்துச்சா, சரி ஒரு 3 இளநீ வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் இளநீ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவர் நிறைய செக்கிங் பண்ணி இளநீ எடுப்பாருங்க. அவருக்கு எந்த இளநீ நல்லாயிருக்கும், எந்த இளநீ நல்லா இருக்காது, எந்த இளநீயில் அதிக தண்ணி இருக்கும், எதில் கம்மியான தண்ணி இருக்கும், அது எல்லாமே தெரியும். ஏன்னா என் ஹஸ்பண்டோட சொந்த ஊர் பார்த்திங்கன்னா தோப்புகள் வந்து நிறையா இருக்கும். அவரோட சொந்த ஊரில் தென்னந்தோப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பனை மரங்களும் நிறையா இருக்கும். அதனால் அந்த எந்த பனை மரத்தில் வந்து நொங்கு டேஸ்ட்டாக இருக்கும், எந்த தென்னை மரத்தில் வந்து தேங்காய் நல்லாயிருக்கும், அதெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அந்த தோப்புகள் மரங்களோட வளர்ந்தவர் அவர். அதுக்கு ஆப்போசிட் அப்படியே எங்கள் ஊர், நான் பிறந்த ஊர், 2 பேருமே ஒரு கிராமத்தில் தான் பிறந்தோம். ஸோ நான் பிறந்த ஊரில் பார்த்திங்கன்னா தென்னை மரங்களோ பனை மரங்களோ அதிகமாக இருக்காது, இருக்கும் கொஞ்சமாக இருக்கும், பட் தோப்புகள் மாதிரி இருக்காது. எங்கள் ஊர் சைடெல்லாம் விவசாயம் பார்த்திங்கன்னா நிறைய நெல் போடுவோம், காய்கறி அந்த மாதிரி போடுவோம். ஆனால் ஹஸ்பண்ட் ஊரில் இந்த மாதிரி தோப்புகள் தான் இருக்கும். ஸோ அதனால் தேங்காய் இளநீலாம் வாங்குறதுல என் வீட்டுக்காரர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. கரெக்டாக எடுப்பார். அதே மாதிரி அவர் சொல்கிற மாதிரியே இருக்கும். வீட்டில் வந்து கட் பண்ணி பார்த்தோன்னா தண்ணி நிறையா இருக்கும், தேங்காவும் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி சூப்பராக செலக்ட் பண்ணுவார். அதே மாதிரி வாங்குகிற காய்கறிகளுமே பார்த்தா நல்லா வாங்குவார், தரமாக வாங்குவார், குவாலிட்டியானதை வாங்குவார். காசு கூட போனாலும் பரவாயில்ல, நல்லா குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவார். ஸோ அப்புறம் நாங்கள் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த காய்கறிகள் தான் வாங்கினேன். அப்புறம் இந்தியன் ஸ்டோர் போயிட்டு கொஞ்சம் தேவையான பொருட்கள் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் வாங்கிட்டு வந்தேன். புளி இல்லை, அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை இல்லை, உளுந்து இல்லை இட்லி தோசை அரைக்கிறதுக்கு. ஸோ அதுவும் வாங்கிட்டு அப்புறம் கூடவே இந்த கொள்ளு பருப்பு இருக்குல்ல, அதை வந்து வாங்கிட்டு வந்தேன். அதை வச்சு இட்லி பொடி அரைக்கலாம், துவையல் பண்ணலாம், கொள்ளுல இட்லி தோசை கூட செய்யலாம். சரி அது பண்ணலாம் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்தோன்னா ஒரே டயர்டு. வீட்டில் இருந்தால் கூட இவ்வளோ டயர்ட் ஆக மாட்டோங்க. வெளியில் இந்த மாதிரி மார்க்கெட் எங்கேயாச்சும் போனோம்னு வைங்களேன், அப்படி டயர்டாயிருவோம். ஏன்னா இங்கே போடுற வெயில் அந்த மாதிரி இருக்கும். அந்த வெயிலே நம்ம உடம்ப வந்து வாட்டிரும், அந்த அளவுக்கு வெயில் போடுங்க. ஏன்டா வெளியில் போனோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வெளியில் போகிறதுக்கு பயப்படுறதே முக்கியமான காரணம் இந்த வெயில் தான். ஈவினிங் போனோம்னா ஒன்றும் தெரியாது, பட் ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி போகும்போது பயங்கர இதாக இருக்கும். இந்த மாதிரி வெயிலுக்கு கரெக்டானது இளநீ தான். அதனால் இளநீ வாங்கிட்டு வந்தாச்சு. வந்தோடனே எல்லோரும் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். என் பிள்ளைங்களுமே நல்லா குடிப்பாங்க. ஆதவுக்கு அந்த இளநிக்குள்ளே இருக்கிற தேங்காய் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஆர்வமாக உட்காந்துருந்தான். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா அதில் வழுக்க தேங்காய் இல்லை. ஆனால் இளநீ நிறையா இருந்துச்சு, ஆனால் தேங்காய் இல்லை, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதை எடுத்து அவனுக்கு கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அதை சாப்பிட்டேன். முகில் வந்து இளநீ மட்டும்தான் குடிப்பார், அந்த உள்ளே உள்ள தேங்காவெல்லாம் சாப்பிட மாட்டார். இளநியோட ரேட்டு பார்த்திங்கன்னா இங்கே ப்ரூனை டாலர் படி ஒரு இளநீ வந்து $2. பெரிய இளநியாக இருந்தால் $2, ரொம்ப சின்னதாக இதை விட சின்ன சைஸாக இருந்தால் $1.50, $1 அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் $2க்கு வாங்கினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியும். முன்னாடியெல்லாம் ப்ரூனை வந்த புதுசில் $1க்குலாம் கிடைக்கும். ஆனால் இப்போல்லாம் $1க்கு வாங்குறதே பெரிய விஷயமா இருக்குது. எல்லாமே விலை கூட தான். இப்போ $2 ஆயிடுச்சு. நம்ம ஊர்லேயே இப்போ 50-60 ரூபா வந்துருச்சு தானே ஒரு இளநீ. ஸோ அப்போ நான் இங்கேயே கரெக்டு தான். இங்கே ஒரு இளநீ $2னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 120 ரூபாய்க்கு மேலே வருது. பட் இந்த ஊர் காசுக்கு அது ரீசனபிளான ரேட்டு தான். நம்ம ஊர் காசு கால்குலேட் பண்ணால் தான் ரொம்ப அதிகமாக தெரியும். அது ஓகே தான். ஸோ அப்புறம் இளநீ குடிச்சிட்டு அப்புறமா கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கம் வந்தாச்சு. இப்போல்லாம் அதிகமாக மறந்து போகிற ஒரு விஷயம் என்னென்னா இந்த அரிசி ஊற போடுறது தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நமக்கு இட்லி தோசை மாவு இருந்தால் தான் வந்து காலையில் சமைச்சு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப, ஹஸ்பண்டை ஆஃபீஸ் அனுப்ப கரெக்டாக இருக்கும். சம்டைம்ஸ் எரிச்சல் பட்டுக்கிட்டு அதை ஊற வைக்காமல் விட்டுருவேன். சம்டைம்ஸ் மறந்தே போயிடுவேன். அப்புறம் காலையில் தான் தோணும், பேசாமல் இட்லி தோசை மாவு அரைச்சிருக்கலாமோ, டக்குன்னு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் எவ்வளோ வேலை இருந்தாலும் மறக்காமல் அதை பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை ஊற வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு வெள்ளை சோளம், 3/4 கப்பு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெள்ளை சோளம் இட்லி தோசை மாவு தான் வந்து ஊற போட்டுட்ருக்கேன். ஸோ மொத்தமாக அரைச்சி வச்சிட்டோம்னா நமக்கு வேலை இருக்காது, வாரத்துக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் மொத்தமாக அரைக்க மாட்டேன். அன்னன்னைக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ ஒவ்வொரு டம்ளர் போட்டு அரைச்சிக்கிறது. மிக்சியில் மட்டும் தானே அரைக்கிறேன், அதனால் எனக்கு அந்த அளவே வந்து கரெக்டாக இருக்கும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எப்படி நீ டெய்லி இந்த மாதிரி ஊற போட்டு அரைச்சிட்ருக்க, மொத்தமாக ஒரு டைமாக கிரைண்டரில் போட்டு அரைச்சி வச்சிடலாம்ல, ஈஸியாக முடிஞ்சிடும்ல, இது டெய்லி அரைக்கிறது எரிச்சலாக இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் எனக்கு என்னமோ இது பழகிடுச்சு, எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். அது மட்டும் இல்லாமல் மிக்சியில் எப்படி அரைச்சி யூஸ் பண்ணுற, மிக்சியில் அரைக்கிறது இட்லி தோசைலாம் ஒழுங்காக வருமா அப்படின்னு கேட்பாங்க.
இப்போ நான் கடந்த ஒரு 10 வருஷமாக வந்து மிக்சி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த மிக்சியில் அரைக்கிறது, இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு அரைக்கிறது, இந்த மாதிரி தான் எங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. ஏன்னா கிரைண்டர் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிரைண்டரை அதை எடுத்து அரைச்சி அதை கழுவி இது பண்ணுறது எனக்கு எரிச்சலான ஒரு வேலையாக இருக்கும். மிக்சினா டக்குன்னு அரைச்சோமா டக்குன்னு கழுவுனோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எங்களோட ஃபேமிலி குட்டி ஃபேமிலியாக இருக்கிறனால மிக்சி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஃப்யூச்சர்லலாம் மருமகள்கள் உங்கள் பேரம்பேத்தியெல்லாம் வந்ததுக்கப்புறமா தான் கிரைண்டர் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இப்போ லைஃப் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் பாத்திரங்கள் பாருங்களேன், கிச்சனில் எவ்வளோ கிடக்குதுன்னு சொல்லிட்டு. நான் அந்த வெள்ளிக்கிழமை லீவு அப்படின்ட்டு வியாழக்கிழமை நைட்டே வந்து என்னோடய மூளைக்கு போயிடும். நாளைக்கு லீவு, நீ நல்லா தூங்கலாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு என் மூளையே எனக்கு வந்து சொல்லிவிடும். அதனால எனக்கு நல்லா சோம்பேறித்தனம் வந்துடும். எப்போவுமே வந்துட்டு சிங்கில் பாத்திரமே கிடக்காது, விளக்கி வச்சுட்டு தான் எத்தனை மணி ஆனாலும் தூங்க போவேன். அப்படியே கிடந்தாலும் கிடக்கட்டும்னு சில நாள் போயிடுவேன். ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் டைமே இருந்தாலுமே நான் விளக்க மாட்டேன். அதாவது வியாழக்கிழமை நைட்டு டைமே இருந்தாலும் விளக்க மாட்டேன். நாளைக்கு லீவு தானே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நமக்குள்ளே எப்படியாச்சும் இந்த சோம்பேறித்தனம் வந்துடுது. அது இந்த சோம்பேறித்தனம் எல்லாம் சேர்ந்து அடுத்த நாள் காலையில் வச்சு செஞ்சிரும் நம்மளை. எவ்வளோ பாத்திரம் பாருங்கள். ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவாங்க, இதை நேற்றே முடிச்சிட்டின்னா உனக்கு வேலை ஈஸியாக இருக்குமா, நீ எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாமல் பண்ணுற, பிளான் பண்ணி பண்ணு, பிளான் பண்ணி பண்ணு, உனக்கு வீட்டு வேலை ஈஸியாக இருக்கும் ஈஸியாக இருக்கும்னு ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருப்பார். இப்போ நான் சொல்லுவேன், எங்கள் வாயில் வடை சுடுறது ரொம்பவே ஈஸிங்க, அதை வந்து செஞ்சு பார்த்தா தாங்க தெரியும் அப்படி சொல்லிட்டு. நான் எனக்கு கால் வலிக்குது, என்னால் பாத்திரம் விளக்க முடியல, எனக்கு கை வலிக்குது, இந்த வேலை பார்க்க முடியலை, யாராச்சும் எனக்கு இந்த வீட்டில் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படி இப்படின்னு என் ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன். சம்டைம்ஸ் எல்லாருமே சொல்லுவோம் தானே ஏதாவது ஒரு டைமில். அவர் சொல்லும்போது என் வீட்டுக்காரர் சொல்லுவார், நீ வீட்டு வேலையை பிளான் பண்ணி பண்ண மாட்டேங்கிற, நீ பிளான் பண்ணி பண்ணு, ஷெட்யூல் போட்டு பண்ணு, இந்த டைமில் நீ பண்ணலாம், அந்த டைமில் பண்ணலாம். அதாவது ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி, இதை பண்ணு அதை பண்ணுன்னு ஆர்டர் போடுறதும் ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த இடத்துல நின்று செய்யும்போது தானே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கோம் எங்கள் வீட்லேயுமே. ஸோ பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். எனக்கு சிங்கில் பாத்திரம் கிடந்துச்சுன்னா சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே வரவே வராது, எரிச்சலாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே சிங்கில் பாத்திரம் இல்லாமல் தான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். அது சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு தான் என்னோடய இது. என்ன குழம்பு அன்றைக்கி வச்சேன் பார்த்தீங்கன்னா, கருவாட்டு குழம்பு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு கருவாட்டு குழம்பு. அதுக்கப்புறமா பூசணிக்காய் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதை போட்டு ஒரு பொரியல் பண்ணிவிட்டு, அப்புறம் இந்த ஃபூஃபு பண்ணுறதுக்கு மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து பண்ண போகிறேன். இது பெரிய கிழங்கா இருந்துச்சு. இதுக்கு இந்த கிழங்கே 1 கிலோவுக்கு மேலே வந்துச்சு. அதோட ஒன்று போதும்னு வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா இந்த கிழங்கு ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜ்லையுமே வைக்க முடியாது, கருப்பாயிடும். கருப்பானதுக்கப்புறம் யூஸே பண்ணாதீங்க. இந்த கிழங்கு கருப்பானதுக்கப்புறம் அவிச்சு சாப்பிட்டோம்னா அது பாய்சன்னு சொல்லுவாங்க. நல்லா வெள்ளையாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடணும். இல்லை ஒரு பாதி கிழங்கை தான் நான் கட் பண்ணி வந்து ஃபூஃபு செஞ்சேன். நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் சாப்பிடுவோம், பசங்க சாப்பிட மாட்டாங்க. இங்கே ப்ரூனையில் வந்து இந்த மரவள்ளி கிழங்கு ஒரு ட்ரெடிஷ்னலான ஃபுட்டுங்க. இல்லை நிறைய வெரைட்டியில் பண்ணுவாங்க.
மரவள்ளி கிழங்க அவிச்சு அது மேலே தேங்காய் போட்டு ஒரு டப்பாலேயே விற்பாங்க, $1 $2ன்னு. அப்புறம் இதுலேயே ஸ்வீட் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த மரவள்ளி கிழங்கையே அரைச்சி பவுடர் ஆக்கி அந்த பவுடரில் வந்து இந்த மாதிரி ஃபூஃபு மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது. நிறைய இந்த வாழை இலைகள்லாம் மடித்து வச்சுலாம் விற்பாங்க. நான் நிறையா பார்த்துருக்கேன், கடையிலையும் பார்த்துருக்கேன். ஒரு சில உணவுகள் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் புரூனே நாட்டில் ஃபுல்லாமே இந்த கிழங்கு அதிகமாக விளையும். இவங்க நட்டேவை கேட்டாலும் காட்டில் சும்மா முளைச்சி கிடக்கும். சில பேரெல்லாம் அதுலேருந்து பறிச்சுட்டு வந்து தான் மார்க்கெட்லேயே விற்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இந்த ஊர் மட்டும் எப்படி இப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு. ஏன்னா மழையும் அதிகமாக பெய்யும், தென்னை மரங்களும் நல்லா காய்க்கும். அப்புறம் இந்த மாதிரி கிழங்கு வகைகள், அப்புறம் சும்மா காடுகளில் நிறைய கீரைகள் இருக்கும். நம்ம காடில் பார்த்துருப்போம், இது காட்டு செடின்னு நினச்சிருப்போம். ஆனால் மார்க்கெட்டில் அதை பறிச்சுட்டு வந்து விற்பாங்க. கேட்டால் அது கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து குக் பண்ணலாம், சம்பலில் போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அதை எப்படி சமைக்கணும்னு தெரியாதனால ஒரு சில கீரைகள்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம். பட் இந்த ஊர் மக்கள் வந்து அதை நல்லா சமைச்சு சாப்பிடுவாங்க, லோக்கலில் கிடைக்கிற காய்கறிகள் இதெல்லாமே. ஸோ அன்றைக்கி வச்ச கருவாட்டு குழம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது மூணும் தான் ஒரு கருவாட்டு குழம்புல போட்டு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மூணு காயோட காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். எனக்கு சம்டைம்ஸ் கத்திரிக்காய் இருந்தால் உருளைக்கிழங்கு இருக்காது, உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் இருந்தால் முருங்கைக்காய் இருக்காது. ஏன்னா எங்கள் புரூனே நாட்டில் முருங்கைக்காய் கிடைக்காதுன்னு சொல்லுவேன் பார்த்தீங்களா. எப்போயாச்சும் கிடைக்கிது. இப்போ ஒரு கடையில் வந்துட்டு நம்ம ஊர்லேருந்து கொண்டு வராங்க, ரெகுலராக இல்லை, எப்போயாச்சும் வந்து கிடைக்கிது. அந்த கடையில் நான் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன், என் நம்பரை கொடுத்துட்டு வந்திருக்கேன். எப்போ இந்த முருங்கைக்காய் வருதோ அப்போ வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி சொல்லி தான் இப்போ முருங்கைக்காய் வந்து வாங்கிட்டுருக்கேன். ஸோ இப்போ வாங்க கருவாட்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். எங்கள் அம்மாச்சி எல்லாம் இப்படி தான் கருவாட்டு குழம்பு வைப்பாங்க. சரி அது மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுட்டு இருந்தேன். எனக்கு திடீர்னு எங்கள் அம்மாச்சி ஞாபகம் வந்துருச்சு போன வாரம் இந்த கருவாட்டு குழம்பு வைக்கையில். எங்கள் அம்மாச்சி ஊருக்கு நாங்கள் சின்ன பிள்ளையில போவோம் பரீட்சை லீவுக்கெலாம். அப்போ பரீட்சை லீவுனா அந்த முழு பரீட்சை வரும்ல, அப்போ தான் அந்த மே மாதம் முடிஞ்சு 1.5 மாதம் சம்மர் லீவ் விடுவாங்கள்ல, ஆனுவல் டே, ஆனுவல் எக்ஸாம்லாம் முடிஞ்சு அந்த டைமில் வந்து வயலில் கருது இருப்பாங்க. கோடை காலத்தில் தானே கருது இருப்பாங்க. அப்போ எங்கள் தாத்தா அம்மாச்சிக்கு வந்து வயல் நிறையா இருக்கும். அப்போ அவங்களே நெல் போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ நாங்களாம் போகும்போது அந்த களம் இருக்கும், களத்தில் வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்தில் ஊஞ்சல் கட்டி போட்டிருப்பாரு எங்கள் தாத்தா. ஸோ அதில் நாங்கள் விளாண்டுட்ருப்போம். மற்ற எங்கள் தாத்தா, எங்கள் அம்மாச்சி, எங்கள் அம்மா எல்லாருமே போய் கருது எடுத்துகிட்ருப்பாங்க. ஆட்கள்லாம் வந்திருப்பாங்க கருது எடுக்கிறதுக்கு, கூலி வேலை பார்க்குறதுக்கு. அப்போ எல்லாருக்குமே சாப்பாடு வந்து எங்கள் அம்மாச்சி சமைச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ நல்லா நெல் சோறு ஆக்குவாங்க. வீட்டில் அந்த வயலில் விளைஞ்ச நெல்லை இது பண்ணி அவிச்சு அரிசி வச்சுருப்பாங்க. கடையிலலாம் வாங்க மாட்டாங்க. வீட்டு விளையிற நெல்லை தான் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி அரிசி வச்சுருப்பாங்க. அந்த அரிசியில் சோறாக்கி இந்த மாதிரி முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சு எங்கள் அம்மாச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. கூடவே வயல்லே விளைஞ்ச கீரை, காய்கறி ஏதாச்சும் இருக்கும், அதை போட்டு ஒரு பொரியல் பண்ணி அத்தனை பேருக்கு சமைச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. விறகடுப்பில் தான் சமைப்பாங்க.
ஒரு 20 பேர்கிட்ட மொத்தமாக சமைச்சிருவாங்க எங்கள் அம்மாச்சி. அதை அந்த வயலில் உட்காந்து சாப்பிடும்போது எப்படி இருக்கும் தெரியுமாங்க, சொர்க்கங்க. இப்போயே நினைக்கும் போதே அப்படியே மனசு தேடுது, அந்த மாதிரி நாட்கள்லாம் திரும்ப வராதா அப்படி சொல்லிட்டு. இந்த கருவாட்டு குழம்பெல்லாம் போட்டு வயலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு, எல்லாருக்கும் தட்டும் இருக்காது வயலில் உட்காந்து சாப்பிட. அப்போ பனைமரம் இருக்குமா, பனைமரத்தில் ஓலையை வெட்டி அதில் வந்து இந்த பட்டைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து கட்டுவாங்க. அந்த பட்டையில் அந்த சோத்தை போட்டு கருவாட்டு குழம்ப போட்டு அப்படியே பசியோடு சாப்பிடும்போது என்ன ஒரு சுகமாக இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு வந்து சொல்லுங்கள் கமெண்டில். உண்மையாகவே அந்த மாதிரியான காலங்கள்லாம் இனிமேல் திரும்பவே திரும்பவே திரும்பாதுங்க. நமக்கே இனிமேலாம் கிடைக்காது. நமக்கே கிடைக்காத போது நம்ம குழந்தைங்களுக்கு இனிமேல் கிடைக்குமா பாருங்கள். ஸோ நம்ம வாழ்ந்த காலங்கள்லாம் உண்மையாகவே ஒரு அழகிய கனா காலங்கள் தான் சொல்லலாம். இப்பயே நினைக்கும் போது ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி வந்திருக்கு. இப்போ எங்கள் தாத்தாவும் இல்லை, எங்கள் அம்மாச்சியுமே இல்லை. அவங்களோட நினைவுகள் மட்டும்தான் மனசில் வந்து ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு குழம்புகள்லாம் வைக்கும்போது அவங்களோட நினைவுகளும் கடந்து போகும். அந்த மாதிரி தான் நான் போன வாரம் இந்த கருவாட்டு குழம்பு வச்சுட்டு என் ஹஸ்பண்ட்டை சாப்பிடும்போது சொல்லிகிட்டு இருந்தேன், எங்கள் அம்மாச்சி வைக்கிற கருவாட்டு குழம்பு மாதிரியே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை மீன் குழம்பு எப்படி கூட்டி வைப்போமோ அதே மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி கூட்டி வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா காய்கறிகளை வேக வைக்கணும். கருவாடு வந்து நான் நெத்திலி கருவாடு தான் போட்டிருக்கேன். இங்கே நெத்திலி தான் அதிகமாக வந்து கிடைக்கும். ஊர்லலாம் பார்த்திங்கன்னா அந்த பெரிய பெரிய கருவாடு இருக்கும், அந்த குழம்புல போட்டால் கரைஞ்சி போயிடும். அந்த கருவாடு பேர் என்னென்னு மறந்து போச்சு, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் இருந்து ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோ வாசமாக இருக்கும் அந்த கருவாட்டு குழம்பு. அந்த குழம்புலாம் வச்சோம்னா தெருவே மணக்கும். பக்கத்து வீட்டுக்காரவங்களும் வந்து கேட்பாங்க கருவாட்டு குழம்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து நமக்கு இந்த நெத்திலி கருவாடு தான் கிடைக்கும். மற்ற கருவாடுகளுமே ஒரு சிலது கிடைக்கும். அது வந்து நாங்கள் அவ்வளோக்கா வாங்குறதில்ல, அது நம்ம ஊர் டேஸ்ட் மாதிரி இருக்காது. அதே மாதிரி இந்த நெத்திலி கருவாடு ஏன் அதிகமாக வாங்குறோன்னா, இதில் உப்பே இருக்காது. நம்ம தான் வந்து உப்பு போட்டுக்கிறணும். சுத்தமாக உப்பே இருக்காது. அந்த கருவாடை இது பண்ணி காய போட்டு அள்ளி வச்ச மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனாலேயே இதை ரெகுலராக வாங்கிக்கிறது. ஸோ நெத்திலி கருவாடையும் கழுவிட்டு அதோட போட்டுட்டேன். காய்கறிகளுமே ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. அப்புறம் கருவாடு போட்டோமா, கருவாடு வேகிறதுக்கும் காய்கறி வேகிறதுக்கும் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ சில பேர் வந்து கருவாடு சாப்பிட மாட்டாங்க, சில பேருக்கு கருவாடு பிடிக்காது, அந்த ஸ்மெல் ஆகட்டும் இதாகட்டும். பட் கிராமத்தில் வளர்ந்தவங்களுக்கு இந்த கருவாடெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வாரத்தில் ஒரு நாளாச்சும் எங்களுக்கு வந்து கருவாடு சாப்பிட்றணும். ஏன்னா டெய்லி கொடுத்தா கூட நாங்கள் சாப்பிட்ருவோம். என் வீட்டுக்காருக்கெல்லாம் அவ்வளோ கருவாடு பிடிக்கும். கல்யாணம் ஆன புதுசுலலாம் என் வீட்டுக்காரு நிறைய நாடுகளுக்கு போவாங்க கான்ஃபரன்ஸ்க்கு. பிஹெச்டி படிச்சுட்டு இருந்த டைம்லேயே அவங்க வந்து நிறைய இதுகளுக்கு அப்ளை பண்ணி போவாங்க. அப்போ நாங்கள் கேரளாவில் இருந்தோம். அப்போ 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நிறைய நாடுகள் போவாங்க. அப்போ ஒரு டைம் வந்து நார்வே போயிருந்தாங்க. நார்வே கண்ட்ரி தெரியும் தானே, தெரிஞ்சிருக்கும், நீங்கள் கூகுளே செக் பண்ணி பாருங்கள். அந்த கண்ட்ரி போயிருந்தாங்க. ஒரு 2 வாரம் அங்கே கான்ஃபரன்ஸ் அவங்களுக்கு. நான் கேரளாவில் இருந்தேன், அவங்க போயிட்டாங்க. ஸோ அப்போ அங்கே போயிட்டு அங்கேயே அவங்களுக்கு தங்குறதுக்கு ஹோட்டல் கொடுத்துருவாங்க, நல்லா வகை வகையான சாப்பாடு கொடுத்துருவாங்க.
நல்ல சாப்பாடும் கிடைக்கும். பெரிய பெரிய ஹோட்டலில் தான் தங்கியிருப்பாங்க. அப்போ ஒரு 2 வாரம் ஃபுல்லாக அங்கே நல்லா கான்ஃபரன்ஸ் முடிச்சுட்டு அங்கே உள்ள சாப்பாடுகள்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா சுற்றிட்டு எனக்கும் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அப்போ வந்த உடனே வரும்போது எனக்கு ஏர்போர்ட்லேருந்து கால் பண்ணாங்க, நான் வர்றேன் கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன சாப்பாடு சமைச்சு வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், மாவு அரைச்சி வச்சுருக்கேங்க, நான் இட்லி சுட்டுட்டு ஏதாவது சட்னி அரைச்சி வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ என் வீட்டுக்காரர் சொன்னார், கருவாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆ இருக்குங்க அப்படின்னு. எனக்கு சோறு காய்ச்சி கருவாடு குழம்பு வை அப்படின்னு சொன்னார். அவர் அப்படி தான் எங்கே போனாலுமே அந்த கருவாடு, அதோட நான் கருவாடு குழம்பு வச்சு சோறு வச்சு அப்புறம் வந்தோடனே அப்படி சாப்பிட்டாரு. அதோட சொல்லுவார், என்னதான் வெளிநாடு போய் விதவிதமாக சாப்பாடுகள் நம்ம சாப்பிட்டாலுமே இந்த கருவாடு குழம்புக்கு இணையாகுமா அப்படி சொல்லிட்டு அப்படி இப்போ தான் மனசே நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவார். எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டாலும் நம்ம ஊர் சாப்பாடு இந்த மாதிரி சாப்பிட்டா தான் நமக்கு நல்லாயிருக்கும், வயிற்றுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் அந்த ஃபூஃபு பண்ணுறதுக்கு மரவள்ளி கிழங்கை நறுக்கி மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடணும். அப்புறம் ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் அந்த அரைச்ச பேஸ்ட்டை கொட்டி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றாமல் அப்படியே கிண்டினோம்னா ரொம்ப அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி ஊற்றிட்டு கிண்ட கிண்ட தான் நமக்கு வந்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அவ்வளோதான், அப்படியே போட்டு கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதான். அடுப்பை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைக்கணும், அது சூடு ஏறுற வரைக்கும். அப்புறம் கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சுன்னா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். நான் பூஃபு பண்ணிகிட்டு இருக்க டைமில் என் பசங்க வந்து எனக்கு ட்ராகன் ஃப்ரூட் வேணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தான். அம்மா கட் பண்ணி தாங்கம்மான்னு என்கிட்ட தான் சொன்னானுங்க. நான் அந்த பூஃபு கிண்டிகிட்டு இருந்தேன்னா, தம்பி நீயே கட் பண்ணுப்பா, அம்மா அதை விட்டுட்டு வந்தேன்னா அடி பிடிச்சிரும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் புரிஞ்சுக்கிட்டு அவனே கழுவிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். முகில் அப்போ தான் குளிச்சுட்டு வந்தார். அவங்க அப்பா தான் 2 பேரையும் குளிப்பாட்டி விட்டார். அதோ அவனே ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டான். முகில் வந்து ட்ரெஸ் எடுத்து இன்னும் அவனாகவே போட தெரியலை, நான் தான் போட்டு விடுவேன். அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணுறான். வந்து கேட்டேன், அம்மா எனக்கு ட்ரெஸ் போட்டு விடுங்கன்னு சொல்லி. நான் இருடா கொஞ்சம் வெயிட் பண்ணுறா, இந்த பூஃபுவை மட்டும் இறக்கி வச்சுட்டு வந்து உனக்கு ட்ரெஸ் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அண்ணன் கட் பண்ணிக்கிட்டு இருந்ததை வளைச்சி வளைச்சி நின்று பார்த்துட்டு இருந்தார். நல்லா பர்பிள் கலரில் இருந்துச்சு, செம்ம பெருசுங்க அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கள்ளி பழத்தோட ஹைப்ரிட் தானே இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு அப்படின்னு தான் நினைக்கிறேன். சின்ன வயசில் சும்மா இருக்கும் ஊர்களில் அந்த கள்ளி செடியெல்லாம் சும்மா காடு மேட்டுகளில் முளைச்சிட்ருக்கும். ஆனால் அதை பறிக்கிறது ரொம்ப கஷ்டம், முள்ளாக இருக்கும். அதே மாதிரி அந்த பழத்துலேயுமே உள்ள ஸ்டார் முள் மாதிரி ஒன்று இருக்கும். நாங்களாம் பிள்ளைங்களோட சேர்ந்து போய் அந்த கள்ளி செடியில் அந்த பழத்தெல்லாம் பறித்து சாப்பிட்ட ஞாபகங்கள்லாம் இருக்குது. கை ஃபுல்லாக முள் குத்தி வருவோம். ஏன்னா அந்த செடியே ஃபுல்லாக முள் செடி தானே. நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களா அந்த மாதிரி கள்ளிச்செடி? கண்டிப்பாக நம்மளாம் சாப்பிட்ருப்போம். 90s 80s kids எல்லாருமே சாப்பிட்ருப்போம். இப்போ உள்ள 2K கிட்ஸுகளுமே கிராமத்தில் இருக்கிறவங்க சாப்பிட்ருப்பாங்க. பட் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே ஹைப்ரிட் ஆகிடுச்சு. எந்தெந்த பழங்கள்லாம் கசப்பாக இருக்கிறதோ அதெல்லாம் இப்போ இனிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த இங்கே கிடைக்கிற ஸ்டார் ஃப்ரூட்டே அப்படி இனிக்கும். இங்கே ப்ரூனையில் கிடைக்கிறது. ஊர்லலாம் கேரளாலலாம் கிடைக்கும், அங்கே வாங்கி சாப்பிடுவோம். அங்கே ரொம்ப புளிக்கும். இங்கே அப்படியே ஆப்போசிட்டு. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரியே ஹைப்ரிட்டாக மாற்றி வச்சுட்டாங்க. கசக்கிறதெல்லாம் இனிக்க ஆரம்பிச்சிருச்சு, புளிக்கிறதும் இனிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சமைச்சு முடிச்சிட்டேங்க. கருவாட்டு குழம்பு பார்த்தீங்களா, எடுத்து சமைச்சு வச்ச உடனே என் ஹஸ்பண்ட் அரை சட்டி காலி பண்ணிட்டாரு. அவருக்கு கருவாட்டு குழம்புலாம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அவருக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்து ஃபூஃபுவோட கருவாட்டு குழம்பும் போட்டு பூசணிக்காய் பொரியலும் எடுத்து வச்சு கொடுத்துட்டேன். அப்புறமா நான் தான் சாப்பிட்டேன். பசங்களுக்கு எடுத்து கொடுத்தேன், ஏன்ட்டாங்க அதை பார்த்த உடனே. அப்புறமா சோறு போட்டு கொடுத்தேன், உட்காந்து அதை சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ அவ்வளோதாங்க வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இதோட வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.